Hello friends, welcome to my channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான எல்லாரும் மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து ஹை கிளாஸ் ஃபேமிலி வரைக்குமே ரொம்ப ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணி நம்ம ஹெல்த்துக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரோட்டீன் பவுடர் தான் இது. வெயிட் லாஸ் மட்டும்தான் பண்ணுமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. நம்ம தொடர்ந்து பயன்படுத்தலாம். நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் நமக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கிறதுக்கும் கூடவே பார்த்திங்கன்னா Diabetic இருக்கிறவங்களுக்கு ஒரு பொடியும், நார்மலாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு பொடியும் பண்ண போகிறோங்க. இந்த ரெண்டு ப்ரோட்டீன் பவுடரும் நம்ம எல்லாருக்கும் வாங்க முடியும். அதாவது ஒரு பொடி வந்து வீட்டில் நார்மலாக நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்களை வச்சு தான் ஒரு ப்ரோட்டீன் பவுடர் பண்ண போகிறேன். இன்னொரு ப்ரோட்டீன் பவுடர் நம்மளால் முடிஞ்சால் வாங்கி நம்ம ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக உள்ள ஒரு ப்ரோட்டீன் பவுடர் தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, ரெண்டு விதமான proteionpowder வீட்லேயே ஈஸியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அதோட ஃபுல் பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க.
அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடாயிடுச்சு.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த டைமில் ரேஷன் கடையில் வாங்கின கோதுமை ஒரு கப் அளவு எடுத்துருக்கிறேன். நல்லா சலிச்சிட்டு அந்த தூசு தும்பெல்லாம் இல்லாமல் நல்லா புடச்சிட்டு கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துருக்குறேங்க. இந்த ப்ரோட்டீன் பவுடர் பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே அந்த செவந்து வரணுன்னெல்லாம் இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒன்று போல் வறுத்து விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ஒன்று ரெண்டாவது தான் வறுப்படும். இது வந்து செவந்து வரணும்னு இல்லைங்க, நல்லா லைட்டாக சூடானால் போதும். அந்த ஈரப்பதம் இல்லாமல் சூடானால் போதுங்க. இப்போ ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. இதுவுமே லைட்டாக நிறம் மாதிரி வந்தால் போதும். ரொம்ப நிறம் மாறிச்சுன்னா கசப்பு தன்மை வந்துருங்க. எல்லா பொருளையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. கைவிடாமல் வறுத்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் எல்லா பொருட்களையும் மெஷர் பண்ணிக்கோங்க. அரை கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கோங்க. இதுவுமே அப்படித்தான் நிறம் மாறணும்னு இல்லை, ஜஸ்ட் அந்த ரோஸ்ட் ஆகி வந்தால் போதுங்க. இதையுமே நம்ம தட்டுக்கு மாற்றிடலாம். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம தட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் பொடி பண்ணணுங்க. இப்போ அதே கடாயில் கொள்ளு பருப்பு எடுத்திருக்கேன். அரை கப் அளவு எடுத்துருக்குறேங்க. இந்த கொள்ளு பருப்பு வந்து முக்கியமாக உடலில் இருக்கிற அந்த கெட்ட கொழுப்பை குறைக்கிற தன்மை இந்த கொள்ளு பருப்புக்கு இருக்குது. அதே சமயத்தில் உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் இந்த கொள்ளு பருப்பு ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்குங்க. கொள்ளு பருப்பும் அதே மாதிரி நம்ம அந்த கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு வறுத்தா போதும், நிறம் மாறணும்னு இல்லை.
நான் எடுத்துருக்கிறது அரை கப் அளவு கருப்பு கவுனி அரிசி. உங்கள்கிட்ட கருப்பு கவுனி அரிசி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இந்த அரிசியுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டாக சூடானா போதும். ரொம்ப மொறு மொறு நல்லா வறுக்க வேண்டாங்க. ரொம்ப கருப்பு கவுனி அரிசியில் ரொம்பவே சத்துக்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி அரை கப் அளவு பார்லி அரிசி எடுத்திருக்கேங்க. இந்த பார்லி அரிசி பார்த்திங்கன்னா கர்ப்பிணிகளுக்கு கஞ்சியாக காய்ச்சி குடிக்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த காலில் நீர் கோர்த்து வீக்கமாயிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பார்லி அரிசி வந்து கஞ்சி வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதேமாதிரி லைட்டாக அந்த சூடாகிற அளவுக்கு நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். இந்த பார்லி அரிசியெல்லாம் நம்ம சேர்க்கும்போது Diabetic இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஜீரணத்தை கொடுக்கும், மலச்சிக்கல் வராமல் தடுக்குங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு ராகி அரிசியும் சேர்த்துருக்கேன். இந்த ராகியுமே லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே நம்ம ஈஸியாக டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான், நம்மளால் வாங்கக்கூடிய அளவுகளில் தான் இருக்குதுங்க. அரை கப் அளவுக்கு கம்பு அரிசி குருணை சேர்த்துருக்குறேங்க. இதையுமே லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பொருட்களெல்லாம் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுட்டு நம்ம இதை பவுட்ரு மிக்சி ஜாரில் தான் பவுட்ரு பண்ண போகிறோம். இப்போ வறுத்த பொருளெல்லாம் தட்டில் கொட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூடான இதே வாணலியில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் சோம்பு வந்து நமக்கு உடலில் இருக்க கெட்ட நீரை கரைக்கும், சீரகம் வந்து உடலில் நல்லா ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க, மிளகு நல்லா ஜீரணத்தன்மையை கொடுக்கும், வெந்தயம் நல்ல உடம்புக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். அதே சமயத்தில் மலச்சிக்கல் இல்லாமல் நம்மளை ஃப்ரீயாக மலம் கழிக்கிறதுக்கு உதவுங்க. அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு கசப்பு தன்மை வரும். அதனால தான் அரை அரை ஸ்பூன் நான் சேர்த்தது. இப்போ இதோட இன்னும் ரெண்டு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். தட்டில் கொட்டினதை நல்லா இந்த பரத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா சீக்கிரம் ஆறிடும். நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஈஸியாக கிடைக்கக்கூடியதான் சதக்குப்பைன்னு சொல்லுவாங்க. இது வந்து எலும்புகளை நல்லா வலுப்படுத்துங்க. இடுப்பு எலும்புகளை நல்லா வலுப்படுத்துறதுக்கு இந்த சதக்குப்பை ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். நாட்டு மருந்து கடைகள்லையும் சதக்குப்பைன்னு சொல்லி கேளுங்க. நான் ஈஸியாக கிடைக்கக்கூடியதான், விலையும் ரொம்ப கம்மி தாங்க. இது கூடவே நம்ம ஆளி விதை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒன்று போல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து அடுத்த பொடியும் ரெடி பண்ணிடலாங்க.
அதே கடாயில் கடாய் நல்லா சூடானதும் ஒரு கப் அளவுக்கு கோதுமை சேர்த்துக்கலாம். இந்த பொடி பார்த்திங்கன்னா நம்மளோட பட்ஜெட்டுக்கு ஆகும் அப்படின்னா நம்ம ரெகுலராகவே எடுத்துக்கலாம். அதாவது Diabetic இருக்கிறவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கிறது நல்லதுங்க. அதாவது சின்ன குழந்தைங்க, ஜிம்முக்கு போகிறவங்க, அதாவது வளர் இளம்பெண்கள் சொல்லுவாங்களே, வயசுக்கு வந்த பிள்ளைங்க, இவங்கெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தை பெற்றவங்க தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படின்னா இது நீங்கள் பாலில் நல்லா ஆற்றி குடிக்கலாம், அல்லது மில்க் ஷேக்காக கூட போட்டு குடிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரெகுலராகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இப்போ ஒரு கப் அளவு கோதுமையை நல்லா வறுத்தாச்சு. நல்லா அதாவது பட்டு பட்டுன்னு வெடித்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. அதே மாதிரி பூசணி விதையும் அப்படித்தான். இப்போ பார்த்திங்கன்னா பட்டையாக இருக்குது. நல்லா வறுத்து வறுபட்டு வரும்போது நல்லா அப்படி வெடித்து வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணுங்க. எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் வறுபட்டு தீஞ்சு போகாமல் ஒன்று போல் வறுபட்டு வரும். கோதுமையும் வறுக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு பவுட்ருக்கு வந்து லைட்டாக இந்த சூடானா போதும். இது வந்து இந்த பவுட்ருக்கு வந்து கோதுமை நல்லா பட்டு பட்டுன்னு வெடித்து வரணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கணுங்க. இப்போ அதே கடாயில் அரை கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன். உடச்ச முந்திரி பருப்பை தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் முழு முந்திரி பருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, அரை கப் அளவு எடுத்துக்கோங்க. இது கூடவே வால்நட் வந்து அரை கப் அளவு எடுத்திருக்கேன். ரெண்டையும் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கோங்க. வால்நட்டில் லைட்டாக ஒரு ஈரத்தன்மை வரும். அதனால் உங்களுக்கு இந்த முந்திரி பருப்பு வந்து லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். செவந்து வரணுன்னெல்லாம் அவசியம் இல்லைங்க. நட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நம்ம வறுபடுறது வந்து அந்த மாறுபடும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரை கப் அளவுக்கு பாதாம் எடுத்துருக்கிறேன். அதையுமே லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். நட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப வறுக்கக்கூடாதுங்க, அதோட தன்மையெல்லாம் மாறி போயிடும். அரை கப் அளவுக்கு பாதாம் பருப்பும் எடுத்துருக்கிறேன். ரெண்டையுமே சேர்த்தே லைட்டாக சூடாகிற அளவுக்கு வறுத்தா போதும். லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் மாற்றி மாற்றி வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ வறுபட்டதெல்லாம் நம்ம ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். கூடவே ஒரு 10 காஞ்ச திராட்சை, அதுவும் கருப்பு காஞ்ச திராட்சை எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா proteionpowder வந்து சில பேருக்கு பால்லையோ அல்லது மில்க் ஷேக்கோ குடிக்கும்போது அந்த proteionpowder ஒத்துக்காமல் மலச்சிக்கல் வருதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த காஞ்ச திராட்சை இந்த மாதிரி வறுத்துட்டு கூடவே ஒரு 3 ஏலக்காவும் சேர்த்து வறுத்துக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் கலந்துட்டு செய்யும்போது இந்த மலச்சிக்கல் வராது. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து விட்டாச்சுங்க. இதையுமே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த நட்ஸுகளோட சேர்த்தடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 3 கப் அளவுக்கு தாமரை விதை எடுத்துருக்கிறேன்.
இந்த தாமரை விதையிலையும் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குதுங்க. இதை வந்து நம்ம சாதாரணமாக நெய்யில் வறுத்துட்டு கூட பாப்கார்ன் மாதிரி கூட சாப்பிட்லாம். ரொம்பவே ஆரோக்கியமானது கூட. நான் ஒரு 3 கப் அளவு இந்த பவுடர், அதாவது ப்ரோட்டீன் பவுடருக்காக நான் சேர்த்துருக்கிறேன். பெரும்பாலும் கடைகளில் வாங்கக்கூடிய அந்த ப்ரோட்டீன் பவுடரில் பார்த்திங்கன்னா அந்த திக்காக நல்லா ஒரு குழைவான தன்மை வர்றதுக்காக பாலில் போட்டால் அந்த பாலோட மிக்ஸ் ஆகிறதுக்காக என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு பிசின் மாதிரியான ஒரு பொருள் சேர்ப்பாங்க. அது வந்து உடலுக்கு ஆரோக்கியம் கிடையாது. அதே சமயத்தில் நம்ம கலோரியை குறைக்கணும்னு நினச்சி அந்த ஒரு டயட் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அந்த ப்ரோட்டீன் பவுடர் நல்லதும் கூட கிடையாது. இப்போ அந்த தாமரை விதையை வறுத்துட்டு அதே பாத்திரத்தில் வச்சுட்டு இன்னுமே கொஞ்சம் கிறிஸ்பி ஆகும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஏற்கனவே நட்ஸு நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சியா சீட்ஸ் சேர்த்துக்கோங்க. இந்த சியா சீட்ஸுமே எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோருமே ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். இது கூடவே நம்மளோட ஆளி விதையும் சேர்த்துக்கலாங்க. ஆளி விதை ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா பாலில் அந்த ஒரு கசப்பு தன்மை வரும். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஏற்கனவே ஒரு ப்ரோட்டீன் பவுடருக்கு வறுத்து வச்சு அதையும் ஆற வச்சாச்சு. இப்போ இந்த தாமரை விதையும் இதோடய நம்ம சேர்த்துடலாம். தட்டிலே சேர்த்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரை நல்லா ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் பவுட்ரு பண்ணணும். நான் பவுட்ரு பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ 2 தட்லேயுமே வறுத்து வச்ச நம்ம ப்ரோட்டீன் பவுடருக்குள்ள பொருட்களெல்லாம் ஆறிடுச்சு. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன ஜாராக எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கும் போது என்ன ஆகும்னா நல்லா அரைப்பட்டு வரும். நீங்கள் பெரிய ஜாரில் ஒரே தடவையாக நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேலே இருக்கிற பொருள் அரைப்படாமல் கீழே உள்ளதை நல்லா நைஸாக அரைப்பட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மிக்சி ஜார் சின்னதை எடுத்துருக்கிறேன் நான். அதை நம்ம கொட்டுறதுக்கு ஒரு தட்டு, நல்ல ஈரம் இல்லாத ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பரத்தி விட்டுக்கோங்க. எப்போவுமே மிக்சி ஜாரில் நம்ம இட்லி பொடியாக இருந்தாலும் சரி, ப்ரோட்டீன் பவுடராக இருந்தாலும் சரி, அரைச்சிட்டு நம்ம அதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் டப்பாவில் ஸ்டோர் பண்ணணும். நான் இப்போ இந்த Diabetic உள்ளவங்களுக்காக உள்ள இந்த ப்ரோட்டீன் பவுடரை ஃபுல்லாகவே அரைச்சிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாக நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசை மாவு கூட கலந்துக்கலாம், இட்லி மாவில் கலந்துக்கலாம், தனியாக புட்டு கூட நீங்கள் செய்யலாங்க, கொழுக்கட்டை செய்யலாம், சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்தது குழந்தைங்கள்லேருந்து கர்ப்பிணிகள்லேருந்து பாலூட்டுற தாய்மார்கள் வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ப்ரோட்டீன் பவுடரை இதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பவுட்ரு பண்ணி தட்டில் கொட்டிக்கலாம். நான் மில்க் ஷேக்கும் ஒரு மில்க் ஷேக் நான் போட்டு காமிக்கிறேன். அதே சமயத்தில் Diabetic இருக்கிறவங்களுக்கு சப்பாத்தியில் எப்படி நம்ம மெஷர்மெண்ட் கலந்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேங்க.
பாருங்கள், நல்லா சூப்பராக நைஸாக அரைச்சாச்சு. மில்க் ஷேக் வந்து குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் வந்து ஆல்ரெடி ட்ரை பண்ணியிருக்கிறேன், பிள்ளைங்களும் எங்கள் வீட்டில் குடிச்சிருக்கிறாங்க. அதாவது பனானா மில்க் ஷேக்கோட 2 ஸ்பூன் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி குடிக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதையுமே எல்லாமே அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ப்ரோட்டீன் பவுட்ரு எல்லாமே அரைச்சாச்சு மிக்சி ஜாரில். இப்போ ரெண்டுமே ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஆறட்டுங்க. மிக்சி ஜாரில் அரைச்சிருந்தாலும் அந்த சூடு இருக்கத்தான் செய்யும். நம்ம சூட்டோட டப்பாவில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ நம்ம மில்க் ஷேக்கில் இப்போ சேர்க்கக்கூடிய இந்த பவுடர் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா 3 மாதம் வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். Diabetic இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ப்ரோட்டீன் பவுடர் வந்து நம்ம வெளியிலேயே வச்சுக்கலாங்க, ஒன்றும் பண்ணாது. 2 வாழைப்பழம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம ப்ரோட்டீன் பவுடரை 2 ஸ்பூன் அளவு அல்லது 3 ஸ்பூன் அளவு கூட நம்ம சேர்த்துக்கலாம். குழந்தைங்களோட டேஸ்ட்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் அளவுக்கு அதிகமாக கூட சேர்த்துக்கலாம். முதல்ல கொஞ்சமாக பால் சேர்த்து வாழைப்பழத்தை நல்லா மிக்சியில் அடிச்சுக்கலாம். நான் இதில் இனிப்புக்காக எதுவுமே சேர்க்கலை. ஆல்ரெடி வால்நட்லலாம் நல்ல ஒரு ஸ்வீட் தன்மை இருக்குங்க. வாழைப்பழமும் நல்ல இனிப்பான வாழைப்பழம் தான். பழம் நல்லா நைஸாக அரைஞ்சதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து நல்லா அடிச்சுட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதாங்க. சூப்பரான ஹெல்த்தியான ப்ரோட்டீன் மில்க் ஷேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ப்ரோட்டீன் மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம கோதுமை மாவில் இதை எப்படி மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி செய்கிறோம், சப்பாத்தி எப்படி இருக்குதுங்கிறத பாருங்கள். 2 கரண்டி நம்ம வறுத்து பொடி பண்ணின ப்ரோட்டீன் பவுடரும் 3 கரண்டி கோதுமை மாவும். கோதுமை மாவுமே நான் ரேஷன் கடையில் வாங்கின கோதுமையை நல்லா அதாவது புடச்சிட்டு சுத்தம் பண்ணி கழுவி காய வச்சு பொடி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துருக்குறேங்க. சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அது நார்மலாக சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசைவோமோ அதே மாதிரியே பிசைஞ்சுக்கோங்க. நல்லா நார்மலாக பிசைகிற மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிட்டு உடனே நம்ம சுட்டுடலாம். சுடும்போது நீங்கள் சப்பாத்தி வந்து சில பேருக்கு ஹார்டாக வருதும்பிங்க. அவங்க அந்த சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சப்பாத்தி எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்குங்க. மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ 2 சப்பாத்தி நான் சாப்பிட்றதுக்காக நான் சுட போகிறேன். நமக்கு தேவையான சைஸில் பால் எடுத்துக்கலாங்க.
இந்த proteionpowder உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி அப்படியே லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. கோதுமை மாவை லேசாக தூவி விட்டு சப்பாத்தியை நல்லா நார்மலாக பரத்தி விட்டுக்கலாங்க. எப்போவும் ரெகுலராக செய்கிற சப்பாத்தி மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் மட்டும் கொஞ்சம் வித்தியாசப்படும், நிறமும் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஆனால் ஆரோக்கியங்கிறது அவ்வளோ தூரம் இருக்குதுங்க. இது நீங்கள் கடையில் வாங்க போனீங்க அப்படின்னா ரேட்டும் அதிகம், அதே சமயத்தில் சில ப்ரிசர்வேட்டிவெல்லாம் சேர்ப்பாங்க. அது நமக்கு வந்து சில நேரங்களில் அது சரிப்பட்டு வராது. வீட்டிலே ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த மாதிரியான proteionpowder நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கல் நல்லா காஞ்சதும் சப்பாத்தி தேய்ச்சி வச்ச சப்பாத்தியை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எடுத்த உடனே சப்பாத்திக்கு ஆயில் சேர்க்கக்கூடாது. அதே சமயத்தில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் சப்பாத்தியை சுட்டு எடுக்கணுங்க. நார்மலாக நீங்கள் தனி கோதுமை மாவாக இருந்தாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் கொஞ்சம் அந்த மாதிரி புஸ்ஸுன்னு பொங்கி வரும்போது லேசாக எண்ணெயை வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ண தான் செய்யணும். சுற்றி ஊற்றி விடக்கூடாது. ஊற்றுனீங்க அப்படின்னாலும் ஹார்ட் ஆகிடும் சப்பாத்தி. இந்த மாதிரி லைட்டாக ரெண்டு பக்கமும் கரண்டியில் எண்ணெயை தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நீங்கள் சுட்டு பாருங்கள். எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த சப்பாத்தி சாஃப்டாகவே இருக்கும். என்னங்க, இன்றைக்கி ரெண்டு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, ரெசிபிஸ் பார்த்துருப்பீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி இந்த சப்பாத்திக்கு சூப்பரான பருப்பு கறியும் கூடவே கலர் கோஸ், வயலட் கலரில் இருக்கக்கூடிய கோஸ் பொரியலும் தாங்க வச்சு சாப்பிட போகிறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருமே நான் சாப்பிடும்போது சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கும் வேணும்னு கேட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டான proteionpowder கலந்த சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.